நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா heater இருக்குது. அதாவது விகாட்டோட heater போட்டிருக்கோம். அந்த heater பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆனில் தான் இருக்குது. அதை இண்டிகேஷன் பண்ணுறதுக்காக அந்த லேம்ப் தெரியல அப்படின்றதுக்காக நம்ம ஒரு பெரிய லேம்ப் போட்டிருக்கோம். இந்த லேம்பில் பார்த்தீங்கன்னா பவரும் வந்துருச்சு, ஹீட்டரும் ஹீட்டிங்கில் இருக்கிற மாதிரி காட்டுது. பட் ஆனால் நமக்கு வந்து ஹீட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. சரி, நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஹீட்டர் வரல, சில்லுன்னு தான் வருது. உங்களுக்கு கட் ஆஃபும் ஆகலை அந்த லைட்டு. அதனால் நம்ம ஹீட்டருக்கு ஒயர் கரெக்டாக இருக்கா, லேட்சிங் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவோம். ஃபஸ்ட் பார்க்கலாம். இதை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்லெட் வால்வ் வந்து ஒர்க் ஆகாதனால டைரெக்டாக கழட்டிட்டோம். அப்படியே கழட்டிட்டோம். இப்போ கழட்டிட்டு முதல்ல அதை வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம செக் பண்ணிடலாம். கழட்ட முடியல கையில். இது பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கழட்டிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நான் கழட்டுற இருப்பா, நீ அர்ஜென்ட் போடாத. எங்கள் வால் அவர் எல்லாம் செக் பண்ணுவார். எல்லாம் இருக்குது எல்லாத்தையும் செக் பண்ணுவார். நம்ம ரெண்டு ஸ்க்ரூ கடையில் இந்த மாடலை கழட்டிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ என்ன ப்ராப்ளம். heater wire வந்து நமக்கு கட் ஆகிருக்கு. ஓகேங்களா, இதுதான் ப்ராப்ளம். heater போகல. heater போயிருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து இது கட் ஆகிருக்காது, அப்படியே இருக்கும். இப்போ என்ன பண்ணுறோன்னா, சரி கழட்டுன்னு கழட்டிட்டோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துலலாம் வந்து அதை ஹீட்டாக ஓவர் ஹீட் ஆனதுனால கண்டினியூஸாக யூஸ் பண்ணனால நம்ம போனது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெடி பண்ணிக்கலாம். லெக் அடித்து க்ரீப் பண்ணி வேணாம் விடு, ஊற்றுக்க.
நல்லா கம்மி மீன்
ஏமா நல்லா இல்லையா? தேவையில்லாதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம்.
அவங்க சொரண்டியா என்னன்னு தெரியல. தெரியல அப்படிங்குது சொரண்டியா அது நல்லா இருக்குதான்.
போதும் போதும், கடையில் சாப்பிடும்போது தேவையில்லை.
ம்
பாஸ் பண்ணிக்க.
வேணா ஆரம்பிச்சியா? ம்.
ரெண்டு ஒயர் இப்போ வந்து இது மாதிரி கொடுக்கணும். என்ன பண்ணுறோம், அதுக்கு வேறு ஒயர் வாங்கி வச்சுருக்கோம். இந்த ஒயரை பார்த்தீங்கன்னா டபுக்குன்னு சும்மா நல்லா தான் கட் பண்ணிக்கிறோம். சும்மா ரெண்டு துண்டு கட் பண்ணிக்கிறோம்.
என்ன ஈரம் வருது மீனுக்கா?
அப்படி பாஸ் பண்ணிக்கோ.
ஆ.
வியாபாரம் ஆகுது.
கஸ்டமர் போய் வராங்களா?
ம்.
ம், தான் பேசு. வயிறு பசி எடுத்துச்சு.
ஒரு கிம்பிள் வாங்கினேன். இதில் டிஜேயில் இருக்குது கிம்பிள், கம்மி ரேட்டில் வாங்கிடலாம்.
ஒன்றுமே காணோம். என்னடா?
ஓகே.
மேலே கிச்சன்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்குதுப்பா.
எங்கம்மா?
கிச்சனில்
ம்.
எண்ணெய் கொசனம் போயிட்டு இருக்குது பார்த்தேன்.
துவச்சிங்க துவச்சிங்க.
நானே துடைக்கலான்னா எங்கே துடைக்குது? அப்படியே கையெல்லாம் வலிக்குது. இப்போ படுக்கணும் கொஞ்ச நேரம், கழுத்துலாம் வலிக்குது. 6 மணிக்கு எழுந்து போயிட்டேன். என்ன லக்கு லக்குன்றாரு. நான் பல்லு வாயில் வச்சு பல்லு கோண கோண குறைக்க போகுது. பையில வாயில எப்போ கையை அணப்பாரு அணப்பாரு. அது அவதட்டு பேச வருது. ஏய், மொத்த கையை வாயில் இருந்துனே இருக்கணுமா? ஆ.
அப்போதான் வாயிலேருந்து ஜொல்லு வராது.
அதே இப்ப நான் பேசினா அங்கே எனக்கு கிடைக்கிறது. நல்லா புரியுதுல, பேசதான் தெரியல.
அடிக்கிறானா உன்னை?
ம்.
அடிக்கிறானா உன்னை?
அடிக்க ராணாவா?
ஆ.
ஆ.
பந்து பந்தாடுறான்.
வந்தாடுறானா?
அவனுக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்க, தூக்கிலாம் கிட்டாசுவான். கோவம் வராதான் கம்முன்னு இருப்பான்.
அன்னைக்கு கோவம் இல்லாம தான் இருந்தான். திடீர்னு போன கீழே போட்டேன்.
கொடுக்குறதில்ல, மோஸ்ட்லி தூக்கி தப்பு தப்புன்னு போடுறான்.
இதுதான் போன் புதுசாக இருக்கு, கொடுத்துட்டா.
விழுந்துட்ட.
இவ்வளோ புதுசாக இருந்தால் ஒத்துக்காது போ. கொளுத்துது, அப்போதான் ஒட்டும். வைத்தரங்க இரு.
என்னன்னா ஒரே திருப்பி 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 அதே.
ஐயோ, மூஞ்சி தெரியுதா? ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா ஹீட்டருக்கு நம்ம கொடுக்க போகிறோம். கட் பண்ணி நம்ம ஹீட்டருக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து ரொம்ப லென்த்தாக ஸ்கின் அவுட் பண்ணி நல்லா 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 அதிகமாக இருக்கிற மாதிரி சுற்றிக்கோங்க. ஏன் அப்படின்னா ஹீட் வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகுது அந்த இடத்துல. கரண்ட் வந்து அதிகமாக பாஸ் ஆகுதான் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். இப்போதைக்கு டெம்பரரி தான் நான் பண்ணுறது. நான் மறுபடியும் இதை ஓப்பன் பண்ணி மறுபடியும் இதுக்கு லெக் அடிக்க போகிறேன். இப்போதைக்கு லெக் இல்லாததுனால நான் வந்து இந்த மாதிரி சிம்பிளாக முடிச்சிட்டேன். மறுபடியும் கண்டிப்பாக லெக் அடிச்சே ஆகணும். ஏன் அப்படின்னா ஹீட்ரு இருக்கிற இடத்துல வந்து லெக் வந்து நல்லா கிரிப்பிங் இருக்கும்போது ஹீட் வந்து நமக்கு அந்தளவுக்கு விஷுவலாக தெரியாது. இப்போ ஒழுங்காக அட்டாச் ஆகாததுனால தான் நமக்கு ஹீட் அதிகமாச்சு. ஹீட் அதிகமானதுனால தான் அந்த கேபிள் வந்து டேமேஜ் ஆகிருக்கு.
பேசினா சொல்லுப்பா.
கேபிளும் அந்த ஜாயினிங் பர்பஸும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ப்ராப்ளம் அடுத்த டைம் வராமல் பார்த்துக்கலாம்.
வாங்க
காலையில் சரி.
முடியல அவனால செஞ்சு செல்லு கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஹவுஸ் பண்ணுறது பையன் கடைக்கு போனானே லாலிபப் கேட்டான்.
ம்
இல்லடா என்னன்றான் தாத்தா அப்படின்னா என்ன, எங்கள் தாத்தா எங்க, எங்கள் தாத்தா கொடுப்பாரு அப்படின்னா. மீனை பார்த்துட்டு என்னன்றான்னா பாம்பு பாம்புன்றான்.
தீ வர வைக்கிட்டா நடுவில் தீ அடிக்கிறத அடிக்கிற.
டேய் கேஸ் வேஸ்ட் பண்ணாத.
கேஸில் வேஸ்ட் பண்ணுற, தீயோட வேலை செய்யலாம் அப்படின்னு காமெடி பண்ணு.
சரி பிசினஸ் தான் போகணும்.
அதை வரவே மாட்டேங்குது போடாடி.
இது வந்து நாய் கேட்குறான்.
போடாடேவா.
ஏய் இதே சொன்னியா? கிம்பிள் கையே கிம்பிள் பார்த்து ஒயரை கொளுத்திட்டு போகிற. அடுக்கில் லைட் இருக்குது பாரு. விட்டுட்டு போட்டு நெருப்பாக வேலை செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். அடி போறியா பத்திக்கிட்டு போகுது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேனுவலாக கையில் ஸ்கின் அவுட் பண்ணி ப்ராப்பராக வந்து ஹீட்டருக்கு வந்து டெர்மினேஷன் பண்ணிட்டோம்.
டயரெல்லாம் கொளுத்திடாத. சாரி
டெர்மினேஷன் பண்ணிட்டு அதை ஓப்பன்லேயே டேப் அடிச்சிங்க அப்படின்னா ஹீட் வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும், டேப்பு தன்னால் ஓப்பன் ஆகிடும்.
சாரி.
அதனால் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லீவ் ஹீட் ப்ளே ஹாட் பிளேயர் காட்டு ஸ்லீவ் போடுற ஸ்லீவ் போட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ ஸ்லீவ் வந்து ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸ்லீவ் வந்து நல்லா க்ரிப்பாக பக்கம் பிடிச்சிக்கும். அதனால தான் நம்ம ஸ்லீவ் போட்டிருக்கோம். இதே மாதிரி ஸ்லீவ் போட்டு ஹாட் லைட் வச்சு யூஸ் பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட டவுட்டு, இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. Thank you for support. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
போடுறியா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Bolt Nut Washer சேனலை ரூடாக ஹேண்டில் பண்ணாதீங்க my Lord. என் வண்டி 220 இங்கே தான் இருக்குது. எத்தனை வந்து வீடியோ போடலாமா? உன் வண்டிக்கு என் வண்டிக்கு ட்ரிப் அடிக்கிற மாதிரி ஏதோ பண்ணுறேன் நீ.
சப்போர்ட் பண்ணுறேன், உனக்கு பண்ணி தரேன் நான்.
ஆ யோ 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 என்ன ரெடி பண்ணலாம்?
வண்டி ரெடி பண்ணலாமா? ரன்னிங் லைட்டு எவனுமே பண்ணாது, பஞ்சு மேலே எவனுமே கிடையாது.
ஆ பண்ணலாமா?
ம்
ஓகே. ஏதோ பண்ணுறேன் நீ, டயர் மாத்துறேன்னு சொன்னியா என்ன?
ஐயா
டயர் மாத்துறேன், ட்ரிப் அடிக்கிறேன் என் வண்டியில் வந்துரு. ஏதோ வண்டிக்கு மாத்துறேன்னு.
அதுவா சொல்கிறேன், இப்போ முடிஞ்சது அவ்வளோதான்.